வணக்கம். நம்மளோட எதிர்காலத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுன்னு அகத்திய மாமுனிவர் ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. இது சும்மா ஏதோ ஒரு கணிப்பு இல்ல, இது பிரபஞ்சமே நமக்கு அனுப்புற ஒரு முக்கியமான மெசேஜ். அப்போ அந்த தெய்வீக தீர்க்க தரிசனத்துக்குள்ள இருக்கிற ஆழமான ரகசியங்கள் என்ன? வாங்க, அத பத்தி தான் இந்த பதிவுல விளக்கமா பார்க்க போறோம். முதல்ல பாருங்க, இந்த தீர்க்க தரிசனத்தோட ஆரம்பமே எவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்குன்னு. ஆதிமூலனை மனதில் எண்ணிச் செப்புகின்றேன் அகத்தியன் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நான் சொல்றது என் சொந்த கருத்து கிடையாதுப்பா, பிரபஞ்சத்தோட மூல சக்தி கிட்டேருந்து வர்ற வார்த்தைகள் அப்படின்னு அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. இதுவே இந்த எச்சரிக்கைக்கு ஒரு பெரிய நம்பகத்தன்மைய கொடுக்குது இல்லையா?
அதோட இந்த தீர்க்க தரிசனம் எங்க எப்போ சொல்லப்பட்டதுங்கிறதும் ரொம்ப முக்கியம். இது ஏதோ ஒரு பொதுவான நேரத்துல சொல்லப்படல. சரியா ஜூலை இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல திருமலை திருப்பதிங்கிற ஒரு புனிதமான இடத்துல அகத்தியர் சொன்ன ஒரு புது வாக்கு இது. சோ இதுக்கு ஒரு தனிப்பட்ட முக்கியத்துவம் இருக்கு.
சரி, இந்த பதிவுல நம்ம என்னென்ன விஷயங்களை பார்க்க போறோம்னா, முதல்ல அந்த பிரபஞ்ச எச்சரிக்கை பத்தி, அப்புறம் சந்திரனோட சக்தி ஏன் மங்குது, அதனால எப்படி ஒரு மனக்கொந்தளிப்பு ஏற்படுது, அதுக்கு என்ன தெய்வீக பரிகாரங்கள் இருக்கு, கடைசியா தர்மத்தை பத்தின ஒரு முக்கியமான செய்தி. இந்த அஞ்சு விஷயத்தையும் ஒன்னொன்னா பார்க்கலாம்.
முதல்ல சந்திரனின் மங்கும் சக்தி. மனுஷங்க மத்தியில வரப்போற குழப்பத்துக்கு அடிப்படையான வானியல் காரணம் என்னன்னு இப்போ பார்க்கலாம்.
இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. எதுக்காக திடீர்னு மனுஷங்க மத்தியில இவ்ளோ பெரிய மனக்குழப்பம் வரணும்? இதுக்கான பதில அகத்தியரோட தீர்க்க தரிசனம் ரொம்ப தெளிவாவே விளக்குது.
சந்திரனோட பவர் எப்படி குறையுதுன்னு புரிய வைக்க அகத்தியர் ஒரு சூப்பரான உதாரணம் சொல்றாரு. ஒரு வண்டியோட ஹெட்லைட் மேல தூசி படிஞ்சா அதோட வெளிச்சம் எப்படி மங்கி போகுமோ, அதே மாதிரி சந்திரனோட சக்தியும் மங்க ஆரம்பிக்கும்னு சொல்றாரு. பாத்தீங்களா, எவ்ளோ பெரிய ஒரு வானியல் விஷயத்த எவ்ளோ சிம்பிளா நமக்கு புரிய வச்சுட்டாரு.
சரி, இந்த சக்தி மங்குறதுக்கு காரணம் என்னன்னு கூட சித்தர் சொல்லியிருக்காரு. நம்ம மில்கி வே கேலக்சிலேருந்து வர காஸ்மிக் டஸ்ட், அதாவது பிரபஞ்ச துகள்கள் சந்திரன் மேல படியுதாம். அதனாலதான் அதோட ஒளியும் சக்தியும் பூமிக்கு வர்றது குறையுது. இது ஒரு தற்காலிகமான விஷயமா இருந்தாலும் இதோட தாக்கம் ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கும். அடுத்ததா மன கொந்தளிப்பின் சகாப்தம். சரி, வானத்துல நடக்கிற இந்த மாற்றம் மனுஷங்களை நேரடியா எப்படி பாதிக்க போகுதுன்னு பார்க்கலாம்.
சந்திரன் வீக்காகிறதால வர்ற விளைவுகள் நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையையும் சரி, சமூக உறவுகளையும் சரி ரொம்ப மோசமா பாதிக்குமா. மனசுல குழப்பம், தைரியம் இல்லாம போறதுன்னு ஆரம்பிச்சு குடும்பத்துக்குள்ள சண்டை, வாக்குவாதம் வந்து ஒரு கட்டத்துல அன்பா இருந்தவங்களே எதிரி மாதிரி மாறுற அளவுக்கு நிலைமை மோசமாகும்னு சித்தர் எச்சரிக்கிறாரு.
ஆனா பிரச்சனை இதோட முடியல, இன்னும் சிக்கலாகுது. ஏன்னா ஒரு பக்கம் மனச குறிக்கிற சந்திரன் பலவீனமாகிற அதே நேரத்துல ஆசைகளை குறிக்கிற சுக்கிரனோட சக்தி அதிகமாகுது. யோசிச்சு பாருங்க, மனசு குழப்பமா இருக்கிறப்போ பணம், ஆடம்பரம் மேல ஆசை அதிகமானா என்ன ஆகும்? மக்கள் தப்பு தப்பான முடிவுகளை எடுத்து பெரிய பண நஷ்டத்தை சந்திப்பாங்க.
இன்னும் இருக்கு. இதுல மூணாவதா புதனும் சம்பந்தப்படுறாரு. ஜோதிடப்படி சந்திரன் மனசன்னா புதன் அறிவு. அப்போ மனசே பலவீனமா இருக்கும்போது நம்மளோட பகுத்தறியும் திறன், அதாவது புதனோட சக்தியும் ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிடும். இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி.
சரி, இப்போ தெய்வீக பரிகாரங்களின் பாதை. இவ்ளோ பிரச்சனைகள் இருக்கு, இதையெல்லாம் தாண்டி வர்றதுக்கு அகத்தியர் என்ன வழிகாட்டுறாருன்னு இப்ப பார்க்கலாம். அகத்தியர் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு குறிப்பிட்ட தெய்வீக தீர்வையும் சொல்றாரு. பாருங்க, ஒவ்வொரு கிரக பாதிப்புக்கும் அதுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான கோவிலுக்கு போய் வழிபட்டா அந்த நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ குறைக்க முடியும் சொல்றாரு. உதாரணத்துக்கு மனக்குழப்பம் வரதுக்கு காரணம் சந்திரன் இல்லையா? அதுக்கு சந்திரனோட ஸ்தலமான திங்களூருக்கு போக சொல்றாரு.
குறிப்பா நம்ம மனக்குழப்பத்துக்கு காரணமான சந்திரனை ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு சில சிம்பிளான வழிகளையும் சித்தர் சொல்றாரு. அடிக்கடி திங்களூருக்கு போங்க, அங்க கொஞ்ச நேரம் அமைதியா உட்காருங்க, சந்திர பகவானுக்கு ஒரு தீபம் ஏத்துங்க, அப்புறம் சந்திரனுக்கான காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. இதெல்லாம் செஞ்சா மனசுல ஒரு தெளிவு பிறக்கும்னு சொல்றாரு.
திங்களூர் மட்டும் இல்லாம இன்னும் சில பவர்ஃபுல்லான ஆன்மீக இடங்களையும் சித்தர் சொல்றாரு. திருப்பதியில அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல தியானம் பண்றது, பழனியில அமாவாசை அன்னைக்கு தரிசனம் பண்றது, கும்பகோணத்துல பிரத்யங்காரா தேவிய வழிபடுறது, சங்கரன் கோவில்ல தியானம் பண்றதுன்னு இந்த பரிகாரங்கள் எல்லாம் நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி செயல்படும்.
அடுத்து தர்மத்தின் மீதான இறுதிச் செய்தி. நம்ம பார்த்த எல்லா பரிகாரங்களையும் விட ஒரு முக்கியமான, ஒரு உன்னதமான ஆன்மீக கவசத்தை பத்தி அகத்தியர் இப்ப பேச போறாரு.
இந்த வார்த்தைகளை கொஞ்சம் கவனிங்க. யாரொருவன் சரியாக தர்மத்தை கடைபிடித்து செல்கின்றானோ அவனுக்கு மட்டுமே குரு பகவான் ஆசீர்வாதங்கள் கொடுத்து அனைத்தும் கொடுப்பான். எவ்வளவு ஆழமான விஷயம் பாருங்க. தர்ம வழியில நடக்கிறவங்களுக்கு மட்டும்தான் குருவோட முழு ஆசீர்வாதமும் கிடைக்கும்னு சொல்றாரு. இது வெறும் ஜோதிட விதி இல்ல, இது ஒரு காஸ்மிக் லா, ஒரு பிரபஞ்ச விதி.
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தரோட ஜாதகத்துல குரு பெயர்ச்சி எவ்வளவு சூப்பரா இருந்தாலும் சரி, அவர் தர்மப்படி நடக்கலைன்னா அந்த நல்ல கிரக மாற்றத்தால ஒரு பிரயோஜனமும் இல்ல. நம்ம செய்யற செயல்கள் தான் கிரகங்களோட அருளை நமக்கு வாங்கித் தரும். ரொம்ப சிம்பிள்.
கடைசியா இந்த கஷ்டமான காலத்து கடந்து போறதுக்கு சித்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிய கிஃப்ட் என்னன்னு தெரியுமா? பக்தி யோகம், அதாவது பக்தி மார்க்கம். மத்த யோகங்கள்லாம் அதுவா வரும். ஆனா முதல்ல நமக்கு தேவைப்படுறது இறைவன் மேல ஒரு முழுமையான பக்தி. இதுதான் எல்லா குழப்பத்துக்கும் ஒரே தீர்வுன்னு சொல்றாரு.
அப்போ இந்த முழு விளக்கத்தோட இறுதியில நம்ம மனசுல நிக்க வேண்டிய கேள்வி இதுதான். குழப்பம் நிறைஞ்ச ஒரு காலத்துல நமக்கு முன்னாடி பல பாதைகள் இருக்கலாம். ஆனா எது நமக்கு மிக உறுதியான வழிகாட்டுதல கொடுக்கும்? அகத்தியரோட வாக்குப்படி அது தர்மமும் பக்தியும் தான். இதுதான் இந்த பிரபஞ்ச எச்சரிக்கையோட மையமான செய்தி.